தமிழக அமைச்சரவையில் விரைவில் மாற்றம். துணை முதலமைச்சராகிறாரா udhayanithi stalin? இளைஞரணி வட்டாரங்களில் கசியும் தகவல். வாங்க பார்க்கலாம். 2026 சட்டசபை தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு ஆட்டத்தை மொத்தமாக கலைத்து stalin முதலிலிருந்து ஆடப்போகிறாரா? நேற்று ஒரே நாளில் 65 IAS அதிகாரிகள் மாற்றப்பட்ட நிலையில் நிர்வாக ரீதியாக சீனியர்கள் பலர் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை விசாரணை வளையத்தில் இருப்பதால் அமைச்சரவையில் பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முதல்வர் stalin இந்த மாதம் 22ஆம் தேதி வெளிநாட்டு தொழில் முதலீட்டை ஏற்பதற்காக அமெரிக்கா செல்ல இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் சுதந்திர தினத்திற்கு பிறகு அமெரிக்கா செல்ல தற்போது திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. முதலமைச்சர் stalin அமெரிக்கா செல்லும் முன்பு அமைச்சர் udhayanithi ஸ்டாலினை துணை முதல்வராகும் வாய்ப்புகள் உள்ளதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சீனியர்களாக உள்ள 10 அமைச்சர்கள் டெல்லி பொறியில் சிக்கியுள்ள நிலையில் இதில் சிலர் அமைச்சரவையில் மாற்றப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இளம் அமைச்சர்கள் பெரும்பாலும் அதிகாரத்தில் சேர்க்கப்படவும் மாவட்ட செயலாளர்கள் பெரிய அளவில் சேர்க்கப்படவும் வாய்ப்பு இருப்பதாகவும் திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 5 அமைச்சர்கள் மீது முதல்வர் stalin டேபிளுக்கு புகார் சென்றுள்ளதாகவும் அவர்கள் மாற்றப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் விளையாட்டுத்துறை அமைச்சராக உள்ள udhayanithi ஸ்டாலினுக்கு கட்சியிலும் கட்சிக்கு வெளியேயிலும் அதிகாரத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக மவுஸ் கூடிக்கொண்டே வருவதால் உதயநிதியை துணை முதல்வராக stalin முடிவு செய்து விட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. அதனை எப்போது அறிவிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்று இளைஞரணி மத்தியில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ஆட்சி நிர்வாக பொறுப்புகள் அவருக்கு முழுமையாக வழங்கி முதல்வர் stalin வெளிநாடு செல்லும் முன் விரைவில் அமைச்சர் udhayanithi stalin துணை முதல்வராகும் வாய்ப்புகள் உள்ளது என்கிறார்கள். இதனால் உதயநிதியின் உடன்பிறப்புகள் உற்சாகத்தில் உள்ளன. வரக்கூடிய நாட்களில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகுமா பொறுத்திருந்து பார்க்கலாம்.